நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏழாலை மகா வித்தியாலயத்துக்கு அண்மித்த பகுதியில் வந்து மூன்று மாடி பில்டிங் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த பில்டிங் சம்மந்தமான வீடியோ தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பில்டிங்கை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஏழாலை மகா வித்தியாலயம் தாண்ட அந்த வீதி ஓரமாகவே வந்து அமைஞ்சிருக்குது. ரெண்டரை பரப்பு காணியில் அமைஞ்ச மூன்று மாடி பில்டிங் தான் இது. இந்த பில்டிங் கீழே பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஆறு கடை இருக்குது. முதலாவது கடையை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இரு இருபத்தி ரெண்டு அடி நீளமும் பதினாறு அடி அகலமும் இருக்குது. மற்ற கடைகள் வந்து இருபத்தி ரெண்டுக்கு பதினோரு அடி அளவில் இருக்குது. மற்ற ஒவ்வொரு கடைக்கும் வந்து ரிமோட் கண்ட்ரோலில் வந்து சட்டர் இருக்குது. அதை நீங்கள் மேனுவலாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த முதலாவது மாடியை பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்ட்டி ஹால் மாதிரி அரேஞ்ச் பண்ண அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். மேலே வந்து வெட்டிங் ஹாலாகவும் கீழே வந்து சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரியான செட்டப்லேயும் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கீழே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அஞ்சு ரூம் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பாத்ரூம் வசதிகளும் வந்து இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வெட்டிங் ஹாலுக்கு ஏற்ற மாதிரி அமைப்பில் வந்து செஞ்சிருக்கணும். கீழே வந்து ஒவ்வொரு கடைக்கும் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பாத்ரூம் வசதிகள் அதுக்கும் செஞ்சிருக்கணும். இந்த பில்டிங்கை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது வீதமான வேலைப்பாடுகள் வந்து முடிவடைஞ்ச நிலையில் இருக்குது. மற்ற வேலைகள் வந்து நீங்கள் செய்ய வேண்டி இருக்குது. இந்த கடத்தொகுதிக்கு வந்து உரிமையாளர் சொல்கிற விலையை பார்த்திங்கன்னா ஏழை முக்கால் கோடி சொல்லினோம். விலை வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பில்டிங் சம்மந்தமான முழு விவரத்தை நீங்கள் அறிந்து கொள்ளணும்னு சொல்லிச்சுன்னா டிஸ்பிளே தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த பில்டிங் சம்மந்தமான முழு தகவலையும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.